ஓம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது நட்சத்திரமும் அதனுடைய அதிபதிகளும் பார்க்க போகிறோம். நட்சத்திரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வரிசைப்படி இருக்கும். அந்த வரிசைப்படி நம்ம படித்து மனப்பாடம் பண்ணணும். இதில் ஜோதிடம் பயில்றவங்களுக்கு தான் இந்த கருத்து வந்து பயன்படும். ஜோதிடம் கற்றுக்காதவங்களுக்கு தாரா பலன் சொல்லிட்டு ஒரு பலன் வந்து நான் வரும் வகுப்பில் வந்து கொடுப்பேன். அந்த தாரா பலனை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து அந்த நாளில் வந்து பயணம் செய்யும். அந்த நட்சத்திரம் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படின்றத வந்து இந்த வரிசைப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் வந்து பலன் எடுக்க முடியும். பொதுவாக இந்த நட்சத்திரத்தை மனப்பாடம் செய்யும்பொழுது இந்த வரிசையில் தான் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணணும். நான் வீடியோவில் வந்து ஒரு சார்ட் ஒன்று போட்டிருப்பேன். அந்த சார்ட் படி மனப்பாடம் செய்துக்குங்க. முதல் நட்சத்திரம் அஸ்வினி, இரண்டாவது நட்சத்திரம் பரணி, 3 கார்த்திகை, 4 ரோகிணி, 5 மிருகசீர்ஷம், 6 திருவாதிரை, 7 புனர்பூசம், 8 பூசம், 9 ஆயில்யம், 10 மகம், 11 பூரம், 12 உத்திரம், 13 அஸ்தம், 14 சித்திரை, 15 சுவாதி, 16 விசாகம், 17 அனுஷம், 18 கேட்டை, 19 மூலம், 20 பூராடம், 21 உத்திராடம், 22 திருவோணம், 23 அவிட்டம், 24 சதயம், 25 பூரட்டாதி, 26 உத்திரட்டாதி, 27 ரேவதி. இப்போ இதில் நம்ம முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தா கேது. அஸ்வினி முதல் நட்சத்திரம் அஸ்வினி, 10ஆம் நட்சத்திரம் மகம், 19வது நட்சத்திரம் மூலம். இந்த 3 நட்சத்திரமும் கேது அதிபதி. அதே போல் பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். மிருகசிருஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுவின் நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவின் நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனியின் நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதனின் நட்சத்திரம்.
இந்த வரிசை கிரமத்தில் நம்ம மனப்பாடம் செய்திருக்கணும். அப்போ தான் வந்து தாரா பலன் பார்க்கும்பொழுது நமக்கு இது எப்படி பயன்படும் அப்படின்றத நான் அதில் உங்களுக்கு சொல்வேன். அடுத்தடுத்து நமக்கு வந்து ராசிகளுடைய பலனும் லக்னத்துடைய பலனும் வந்து நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு அடுத்த வகுப்பில் வாஸ்து நாள், இந்த ஒரு வருஷத்தில் வந்து எந்தெந்த மாதத்தில் வாஸ்து நாள் வந்து வருது அப்படின்ற ஒரு சார்ட் வந்து ரெடி பண்ணி நான் போட போகிறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.